ஏ வந்தனா, ஷாப்பிங் பண்ணணும்னு சொன்னியே, வேகமாக பண்ணு. அப்படியே போகிற வழியில் அம்மா பார்த்துட்டு போகலாம். அம்மா ஹாஸ்பிட்டல் சேர்த்து நீ பார்க்கவே இல்லைல்ல, போய் பார்த்துட்டு போயிடலாம்.
உங்கள் அம்மாவையா? நானும் பார்க்க வர முடியாது. நான் பார்க்க வர முடியாதுன்னு ரெண்டு நாள் வீட்டில் இருந்து உங்களே போய் பார்த்துக்க சொன்னேன். இப்போ மறுபடியும் என்னைய கூப்பிட்டு அது ஷாப்பிங் பண்ணலாம்னு சொன்னோன்னு உடனே கிளம்பிட்டீங்களோ?
எல்லாத்துக்கும் இப்படி ஏட்டி பூட்டியாக பேசினா எப்படி? போய் ஒரு எட்டு பார்த்துட்டு வந்தனால ரத்தம் வேறு கம்மியாக இருக்கா. உனக்கும் அதே பிளட் குரூப் தானே, குடுவே.
அப்பப்போ எதுவும் சொல்லாமல் நான் ஷாப்பிங் போகணும்னு சொன்னோன்னு கூட்டிகிட்டு வரும்போதே தெரியும் ஏதாச்சும் ஆப்பு வைப்பேன். ரத்தம் வேணுமாம்ல? ரத்தம் ரத்தம் கொடுக்குறதுக்கு நான் தான் கிடச்சேன்னா உங்கள் அம்மாவுக்கு ரத்தம் கொடுக்கறது நான் சாப்பிட்டு உடம்பு இது பண்ணி வச்சிருக்கேனா?
என்ன வந்தா இப்படி பேசுகிற? நான் யார்கிட்ட கேட்க முடியும்? நம்ம குடும்பத்தில் ரத்தம் இருக்கும்போது வெளியில் எதுக்கு நான் கேட்கணும்? இல்லைன்னா வெளியிலே விசாரிச்சிருப்பேன். நீ எப்படியும் இந்த மாதிரி விஷயத்துலலாம் எதுவும் சொல்ல மாட்டே, கொடுத்துருவான்னு தான் நினச்சி பார்த்தா நீ இப்படி பண்ணுவேன்னு நினைக்கவே இல்லைன்னா ரத்தம் கொடுத்தா தானே மறுபடியும் நல்லா ஊறும்.
எனக்கு அப்படிப்பட்ட புது ரத்தமே ஊற வேணாம். நான் யாருக்கும் ரத்தம் கொடுக்க வேண்டிய அவசியமும் இல்லை, எனக்கு விருப்பமும் இல்லை, நான் கொடுக்க முடியாது. இதுக்கு தான் என்னை கூட்டிகிட்டு வந்தேன்னு தெரிஞ்சு நான் வந்திருக்கவே மாட்டேன். நான் கிளம்புறேன். எனக்கு ஷாப்பிங் வேணாம், ஒன்றும் வேணாம். நான் தனியாகவே வந்து பார்த்துக்கிறேன். நீங்கள் என்னமோ பண்ணுங்கள், யாரையும் வச்சு கொடுத்துக்குங்க. உங்கள் அம்மா பார்க்கணுமா நீங்கள் போய் வெளியில் போய் அலைஞ்சு வாங்குங்க, காசு கொடுத்து கூட வாங்குங்க. இழிச்ச வை நான் தான் கிடச்சனும்.
வச்சு என்ன பண்ணுறதுனே தெரியல. எல்லாத்துக்குமே இப்படி பண்ணிக்கிட்டே இருக்கா. இப்போ தருவான நம்பிக்கையில் டாக்டர்கிட்ட வேற கூட்டிகிட்டு வந்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டேனே. இப்போ என்ன பண்ணுறது? யார் போய் தேடுறது? முன்னாடியே கேட்டிருக்கலாம், இவளை பற்றி தெரியும் நமக்கு. இருந்தாலும் இந்த விஷயத்தில் எதுவும் சொல்ல மாட்டா அப்படின்னு முன்னாடியே சொல்லாமல் விட்டு நம்ம தப்புதே. இவளை பற்றி தெரிஞ்சு இவளை நம்பிக்கிட்டு இருந்த பாரு, நம்மளை எதை கொண்டு அடிக்கிறதுனே தெரியல.
இந்த நிற்கிறது மனோஜ் மாதிரியே இருக்கே, நம்ம காலேஜில் படித்த பையன், அவன் மாதிரியே தான் இருக்குது. கூப்பிட்டு பார்ப்போம் யாருன்னு. மனோஜ்.
ஏ நீ நிற்கிதா தானே? எப்படி இருக்க? நல்லா இருக்கியா? உன்னையெல்லாம் பார்த்து எத்தனை வருஷம் ஆயிடுச்சு. அம்மா நீ ஃபாரினில் போய் வேலை பார்த்து செட்டில் ஆகிட்டியா என்ன இந்த பக்கம்?
ஆமாம், என்னையெல்லாம் நல்லா ஞாபகம் வச்சிருக்கியா? உன்னை மாதிரியே தெரியுதுன்னு பார்த்து இன்னும் அப்படியே இருக்க, பார்த்த மாதிரியே. ஆமாம், என்ன பண்ணுற, எப்படி இருக்க? தனியாக நின்று புலம்பிக்கிட்டு இருக்க, என்னாச்சு, எதுவும் பிரச்சனையா?
அது ஒன்றும் இல்லை நிற்கிதா, சின்ன பிரச்சனை, அதான் யோசிச்சுட்டே இருந்தேன். அம்மா நீ ஊர்லேருந்து எப்போ வந்த? என்னெல்லாம் ஞாபகம் வச்சுருக்க, பரவாயில்ல. நாங்கள் ஞாபகம் வச்சுக்கோமா கிட்டே தான் திரிகிறோம். நீ அப்படியா ஃபாரின் போய் செட்டில் ஆகிட்ட, எங்களெல்லாம் ஞாபகம் வச்சிருப்பியா? ஞாபகம் வச்சு பேசுறியா? அது வரைக்கும் பெருசு தான்.
நான் வந்து ரெண்டு நாளாச்சு அண்ணன் வீட்டுக்கு வந்து ஒரு வேலை விஷயமா வந்தேன். அப்படியே சரி ஷாப்பிங் பண்ணிட்டு போகலாம், கொஞ்சம் ட்ரெஸ்லாம் இருக்க வேண்டிய இருந்துச்சா, வந்து பார்த்தா உன்னை மாதிரியே இருந்துச்சு. பார்த்தா நீ தான். ஆமாம், என்ன பிரச்சனை உனக்கு?
அது ஒன்றும் இல்லைம்மா, அம்மாவுக்கு முடியல, ஹாஸ்பிட்டல் சேர்த்துருக்கோம். பிளட் குரூப்பு ஓ பாசிட்டிவ். ரத்தம் குடும்பத்தில் ஒய்ஃபுக்கு இருக்குது, ஆனால் கொடுக்க மாட்டோம்னு அடம் பிடிக்கிறா. அதே நீ யார்கிட்ட கேட்குறது? அவசரத்துக்கு நான் கேட்காம விட்டுட்டு வெளியில் இப்போ தருவான்னு அதே யோசிச்சுட்ருக்கேன். திடீர்னு யார்கிட்ட போய் கேட்குறது அப்படின்னு டாக்டர்கிட்ட வேற கூட்டிகிட்டு வரேன்னு சொல்லிட்டேன். அவன் என்ன பண்ணுறேன்னு தெரியல. உனக்கு யாராச்சும் தெரியுமா?
அச்சோச்சோ, அம்மாவுக்கு முடியலையா? எனக்கும் ஓ பாசிட்டிவ் தான். நான் வேணா தரேன், வரியா? போயிட்டு அப்படியே வந்துட்டு நான் அப்புறம் ஷாப்பிங் பண்ணிட்டு கூட வீட்டுக்கு போகிறேன்.
நீ ஏதாச்சும் வேலையாக இருப்ப, வேலையெல்லாம் போட்டுட்டு எனக்காக வருவியா?
இன்னும் பெரிய மண்ணாங்கட்டி வேலை, அம்மாவுக்கு ரத்தம் கொடுக்கணுங்க, அதை விட பெரிய வேலையா? வா, நானே கொடுத்துட்டு வரேன், ரெண்டு போயிட்டு போகலாம். அப்படியே பேசிகிட்டே போகலாம். எவ்வளோ நாளாச்சு. ஆமாம், உன் ஒய்ஃப் ஏன் உனக்கா எதுவும் செய்ய மாட்டாங்களா? பிடிக்காம கல்யாணம் பண்ணியலா?
அது பெரிய கதை, நானே போய் மாட்டிக்கிட்டேனோன்னு தோணுது. வா, போகிற வழியில சொல்லிக்கிட்டே போகிறேன். அம்மா நீ எப்படி இருக்க, நல்லா இருக்கியா, என்ன கல்யாணம் பண்ணாமல் இருக்க, எத்தனை நாள் இப்படி சிங்கிளாகவே இருக்கலாம்னு நினச்சிக்கிட்டு இருக்க?
கொஞ்ச நாள் என்ஜாய் பண்ணுவோம், அதுக்கப்புறம் யோசிக்கலாம். இன்னும் ஒரு ரெண்டு வருஷமாச்சும் என்ஜாய் பண்ணணும், கொஞ்சம் செட்டில் ஆகிக்குவோம், அப்புறம் பார்க்கலாம். சரி வா போகலாம், டைம் ஆச்சு.
என்னம்மா உங்கள் அம்மா அப்பா என்ன வரல, ஆளே காணோம். ஃபோன் பண்ணி எவ்வளோ நேரம் ஆச்சு. என் தங்கச்சி இந்த ஷாப்பிங் போய் ட்ரெஸ் வாங்கிட்டு வரணும்னு சொன்னா வெளியில் போயிட்டு வரணும், ஆளே காணோம். நம்ம ரெண்டு பேரும் இப்படி நிற்கிறோம், எவ்வளோ நேரம் தான் இப்படி நிற்கிறது?
அப்பா வரல, அப்பா வீட்டில் தான் இருக்காரு. உடம்பு கொஞ்சம் சரியில்லையா. அம்மாவுக்கு தான் ஃபோன் பண்ணிகிட்டே இருக்கேன். ஹாஸ்பிட்டல் போனாங்களே செப்ப செக்கப்புக்கு எல்லோரும் தான் போனாங்களாம். போயிட்டு வாரேன்னு தான் சொன்னாங்க. நானும் ஃபோன் பண்ணுறேன், ஃபோனே எடுக்கலை. நான் என்னதே பண்ணுறது? ஒரு வேளை வந்துக்கிட்டு இருக்காங்களோ என்ன. மாமா உங்கள் தங்கச்சிக்கு ஃபோன் பண்ணியலா? அவளுக்கு பண்ணாலும் எடுக்க மாட்டேங்கிறா.
அவளை தான் ஃபோன் அடிக்க மாட்டேன். நானும் ரெண்டு தடவை கூப்பிட்டு கட் பண்ணி கட் பண்ணி விட்டேன். அவளே கூப்பிடுவோம். இப்போ என்னது பண்ணுறது? நம்ம வந்து இப்படி நிற்கிறோம், லேட் ஆயிடுச்சு. இல்லை சாமி விட்டு போனால் தான் நாளைக்கு காலையில நம்ம சீக்கிரம் எழுந்து போக முடியும்.
சரி சரி பறக்காதே, ஹாஸ்பிட்டல் போயிட்டு தானே வரணும். ஹாஸ்பிட்டல் போயிட்டு சீக்கிரத்தில் வர முடியுமா? அங்கே எவ்வளோ நேரம் ஆகுதோ தெரியலை. மெதுவாக தானே வருவாங்க. சத்த இருங்க.
உங்கள் வீட்டில் எல்லாத்தையும் சொல்லிட்டு அப்புறம் உங்கள் அம்மா வந்து பிரச்சனை பண்ணக்கூடாது சொல்லிட்டு பார்த்துக்க.
எங்கள் அம்மாட்டெல்லாம் நான் பேசிட்டேன். எங்கள் அம்மா முன்னாடி மாதிரி இல்லைன்னு நான் சொல்கிறேன்ல. நீங்கள் எங்கள் அம்மா அந்த மாதிரி மாறிட்டு நீங்கள் வீட்டுக்கே வெளியில வீட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஆச்சரியப்படுவீங்க. உங்கள் அம்மாவை இது இப்படி மாறிட்டாங்க அப்படின்னு நீங்கள் அப்புறம் அங்கேருந்து வர உங்களுக்கு மனசே வராது.
இப்படி இதே சொல்கிறேன், நான் இன்னும் பார்க்கல. நான் பார்த்தா தானே தெரியும் எது உண்மை எது பொய்ன்னு. நீ எந்த அளவுக்கு மாறி இருக்கியா? அப்போ உங்கள் அம்மா மாறி பாருங்க நம்புறேன். சரி பார்ப்போம், வரட்டும். ஏதாச்சும் சாப்பிட்றியா? ஏதாச்சும் டீ ஏதாச்சும் வாங்கி வரட்டுமா?
இல்லைங்க, எனக்கு ஒன்றும் பசி எடுக்கலை. எனக்கு போய் குழந்த எடுத்துகிட்டு வந்தாதே. அதே ஃபோன் பண்ணி ஒரு குழந்தை இருக்குன்னு தானே சொன்னாங்க. நாளைக்கு காலைல எப்படா விடியும்னு இருக்குது.
இத்தனை நாள் வெயிட் பண்ணியாச்சு சொல்லி எவ்வளோ நாள் ஆச்சு? இப்போ தானே ஃபோன் பண்ணியிருக்காங்க. ஒரு நாள் ஒரு நாள் வெயிட் பண்ண முடியாதா? நான் போய் அர்ச்சனை எல்லாம் வாங்கிட்டு வந்துடுறேன்.
இந்த அவங்களே வந்துட்டாங்க.
வாங்க அத்தை, நல்லா இருக்கீங்களா? மீனா நல்லா இருக்கியா? இப்போ உடம்பு பரவாயில்லையா? ஹாஸ்பிட்டல் எல்லாம் நார்மல் தான் சொன்னாங்க.
ஆ எல்லாம் ஓகே தானே.
என்ன மலர் ரொம்ப நேரம் நிற்கிறீங்களா? இங்கே ஹாஸ்பிட்டல் போயிட்டு டோக்கன் சீக்கிரமே தான் போட்டாச்சு. இருந்தாலும் அங்கேயே ஒரு கூட்டமாக இருக்குது, ஸ்கேன் எடுக்கணும் அதை எடுக்கணும்னு அப்படியே நேரம் ஆயிடுச்சு. சீக்கிரம் தான் வருவோம் பார்த்தோம், வர முடியல. அதோட உங்கள் அத்தை வீட்டுக்கு போயிட்டாங்க. வீட்டில் வேலை இருக்குல்ல, அப்படி அப்படியே போட்டுட்டு வந்துட்டோம். மதியம் சாப்பிட கூட இல்லை, கடையில தான் சாப்பிட்டோம். அப்படியே நாங்கள் ரெண்டு பேரும் வந்து உங்கள் அத்தை வீட்டுக்கு போய் சொல்லிட்டு ரொம்ப நேரம் நிற்கிறீங்களா? பூ பழம் எல்லாம் வாங்கிட்டு வந்துட்டீங்களா?
இல்லைம்மா, இப்போதே வாங்க போனாங்க. அதுக்குள்ளே நீங்களே வந்துட்டு எந்த போய் வாங்கிட்டு வர சொல்கிறேன். கடை பக்கத்தில் தானே இருக்குது, போய் வாங்கிட்டு வரட்டும். அப்புறம் மீனா இப்போ உடம்பு எப்படி பரவாயில்லையா? ஹாஸ்பிட்டல் என்ன சொன்னாங்க? வேறு எதுவும் சொன்னாங்களா? மாத்திரைலாம் கொடுத்துருக்காங்களா? ஆமாம் மலர், உடம்புதே கொஞ்சம் வீக்காக இருக்கான். சத்து டானிக்கும் மாத்திரை தான் கொடுத்துருக்காங்க. எங்கே இந்த மாத்திரை போட்டாலும் ஒம்மட்டிக்கிட்டு வருது. எப்படி போட போகிறேன்னே தெரியல. அதெல்லாம் ஒன்றும் பண்ணாது வீடு. அப்புறம் சாமி கும்பிட்டுட்டு நாளைக்கு காலைல போகணும் ரெண்டு பேரும். நீ வர முடியாது, அம்மா மட்டும் வருவாங்க. அப்பா வராராம்மா?
இல்லைம்மா, அப்பா வராரான்னு தெரியல, அவர் கொஞ்சம் உடம்பு சரியில்லைன்னு சொல்லிக்கிட்டு இருந்தார். நான் வரேன், நான் முடிஞ்சால் வரேன். நீங்கள் தான் காலைல வெள்ளனே போகணும்னு தெரியல. அதுவும் அவ்வளோ தூரம் இருக்குது, அவ்வளோ தூரம்லாம் நம்மளால் வர முடியுமா? நீங்களே போய் எடுத்துட்டு வாங்க. எங்கே உங்கள் தங்கச்சி நிற்கிதா வந்திருக்காங்கன்னா ஆளே காணோம்.
எங்கேயோ ஷாப்பிங் பண்ண போகிறேன்னு சொல்லிட்டு போயிட்டாங்கம்மா, இன்னும் வரல. அவள் தான் வரோம். இல்லைன்னா நாங்கள் மூணு பேரும் கூட போயிட்டு வந்துடுறோம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
இன்னும் ரெண்டு மூணு வருஷம் பார்க்கலாம். நீ என்னமோ இது பண்ணுற. சரி, என்ன நடந்தாலும் சரி, கடவுள் என்ன எழுதியிருக்காரோ அதானே நடக்கும். இதே உனக்கு எழுதியிருக்காருன்னா நடக்கட்டும் விடு.
மறுபடியும் நம்ம வேதாள முருங்கை மரம் ஏற உன்ட்ட கேட்டுட்டு தானே இது பண்ணி மறுபடியும் இது பண்ணியிருக்கலாம் அது பண்ணியிருக்கலாம் ஏதாவது சொல்லிக்கிட்டே இருக்காத. போ, போய் சாமி கும்பிட அவர் எல்லாம் வாங்கிட்டு வந்து தரேன், போய் பாரு போ.
என்னண்ணே தனியாக பண்ணிக்கிட்டு இருக்கியே? சாப்பிட்டீங்களா? சாப்பாடு செய்யலையே, கடையில் வாங்கி சாப்பிட சொன்னீங்க, சாப்பிட்டீங்களா நீங்கள் நேரம்?
இல்லைம்மா, சந்தோஷம் ஆஃபீஸ் போயிட்டுன்னு வரவே இல்லை. நான் இந்த பால் கொழுக்கட்டை நீனா செஞ்சால் இவ்வளோ கேவலமாக செய்ய மாட்டியே, ஆசையாக இருக்குன்னு ரெண்டு மூணு வாய் சாப்பிட்டுட்டேன். ஒரே வயித்தால எத்தனை தடவை போகிறதுங்கிட்டு.
ஐயா, அது நான் செய்யலைண்ணே. நான் இந்த மாதிரி செய்வேனே? அதை பார்க்கும்போதே கொஞ்சம் ஒரு மாதிரியாகவே இருந்துச்சு. அது வந்து நான் உங்கள் அம்மா மீனா கண்டி செஞ்சு கொண்டு வந்தா மீனாக்கு தான் கொடுக்கணும்னு சொன்னாங்க. நீங்கள் காலி பண்ணிட்டீங்களா? நாங்கள் வர லேட் ஆயிடுச்சு, கெட்டு போயிருக்குன்னு நினச்சோம். நீங்கள் சாப்பிட்டீங்களோ?
டேஸ்ட்டு கொஞ்சம் சுமாராக இருக்கும்போதே எனக்கு டவுட் வந்துச்சுமா, நீ செஞ்சிருக்க மாட்டே, ஒருவேளை கமலா செஞ்சிருப்பாளோன்னு நினச்சி சாப்பிட்டேன். இது என்ன இப்படி புடுங்கிக்கிட்டு போகுது, அதில் என்னத்தை போட்டான்னு தெரியல. சர்க்கரைக்கு பதிலாக வேறு எதுவும் அள்ளி கொட்டிட்டாளா நம்ம மேலே இருக்க கோவத்தில்?
அச்சோ தெரியல என்ன. நல்ல வேளை மீனை சாப்பிடல. மீனை சாப்பிட்டுருந்தா என்ன ஆகுறது? வயிறு வயிறமாக இருக்கும்போது வயிற்றாலே போனால் என்ன பண்ணுறது? ஆத்தாடி, நல்ல வேளை நீங்கள் சாப்பிட்டீங்க.
அது நல்ல வேளை நான் சாப்பிட்டேனா எனக்கு ஓயாமல் நான் போகிறது உனக்கு கொண்டாட்டமாக இருக்குது, உன் மகளுக்கு ஒன்றும் ஆகலைன்னு உனக்கு சந்தோஷமாக இருக்குது, அப்படிதானே?
ஆமாண்ணே, நமக்கு போனால் போயிட்டு போகுது. நம்மளும் அவளும் ஒன்றா அவள் உடம்ப பார்க்கணும்ல, அப்புறம் நம்ம என்ன பண்ணுறது?
அதுவும் சரிதான். அவங்க என்ன அங்கே போயிட்டாங்களா? மலர்ந்தே வாப்பா வாப்பான்னு ஃபோன் பண்ணா எனக்கு இதே முடியலையே, அதே வரலேன்னு சொல்லிட்டு நாளைக்கு இந்த என்னன்னு போகிறது. எனக்கு இப்போவே இங்கே தண்ணியாக ஓடிக்கிட்டு இருக்கு, பார்ப்போம் நாளைக்கு.
மீனாவும் நாளைக்கு போக மாட்டா. கமலா நீ என்ன பண்ணுறான்னு தெரியல. சரி, அவங்க போய் எடுத்துகிட்டு வரட்டும், நம்ம அப்புறம் போய் வீட்டில் போய் பார்த்துட்டு வருவோம். இன்னும் ஒரு ரெண்டு மூணு வருஷம் பார்த்துருக்கலாம். என்னமோ வயசான மாதிரி பண்ணுறாங்க. சரி பண்ணட்டும், நம்ம தான் சொல்ல முடியாது.
சரிம்மா, எனக்கு சூடாக வரட்டி போட்டு தரேன்ம்மா. இஞ்சிலாம் போட்டு இஞ்சி சுக்குலாம் போட்டு நீ போடுவிய, அந்த மாதிரி போட்டுதாம்மா. என்ன பிச்சுக்கிட்டு போகுது, என்ன பண்ணுறதுன்னே தெரியல. தேன் இருந்தால் கொஞ்சம் தாம்மா, அதை இது பண்ணி பார்ப்போம்.
சரி என்ன போங்க. அவங்க என்ன எண்ணத்தில் கொண்டு வந்தாங்களோ தெரியல. நல்லா தான் பேசினாங்க. ஆனால் திடீர்னு வந்ததுனால எனக்கு டவுட்டாகவே இருந்துச்சு. நல்ல வேளை பால் கொடுக்க அவளுக்கு கொடுக்கல. காலைல ஹாஸ்பிட்டல் போக லேட் ஆச்சுனால சாப்பிடல. சீக்கிரம் இருந்தால் கூட சாப்பிட்ருப்பா.
அதை நான் வந்து மாட்டிக்கிட்டேனே போங்க. வயிறுலாம் இன்னும் ஒரு மாதிரியே பிரட்டுற மாதிரியே இருக்குது. ஹாஸ்பிட்டல் போயிட்டு வந்துட்டா கூட தேவையில்லைன்னு நினைக்கிறேன்.
சரி, டீயை குடிச்சிட்டு ஹாஸ்பிட்டல் போயிட்டு வருவோம். அண்ணி வரட்டும்.
இல்லைம்மா, நான் ரெண்டு ஸ்பூன் தான் சாப்பிட்டேன். ஆசைக்கு சுகர் இருக்குல்ல, இனிப்பாக இருக்கணும், ரெண்டு ஸ்பூன் தான் சாப்பிட்டேன். நல்ல வேளை எல்லாத்தையும் சாப்பிடல, ஆசைப்பட்டு சாப்பிட்ருந்தேன். அப்படிதான் அப்படியே கொண்டு குப்பையில் கொட்டிட்டேன், யாரும் சாப்பிடக்கூடாது.
இந்த வேலை குப்பையில் கொட்டினி, அது வரைக்கும் சந்தோஷம். வாங்க உள்ளே வாங்க, வெளியிலே நின்றுக்கிட்டு இருக்கே.